வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு அதோட பகுதி பத்து. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? என்கிட்ட நல்லா தானே பேசுறீங்க, அப்புறம் ஏன் மாறாண்ணா உங்களை அமைதின்னு சொல்றான்? அது மலரோட மேஜிக்னு நினைக்கிறேன். நிஜமாவே நான் ரொம்ப பேசினதில்லை. என்னால் எல்லாம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட அமைதியா இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். மலருக்கு இதுதான் சௌந்தரியமான என்றதற்கு புன்னகைத்தவளாய், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இங்கே உட்கார்ந்து மழையை ரசிக்கிறது அவ்வளோ நல்லா இருக்கும். ஆக்சுவலி எந்த வீட்டின் ரிசம்பிளன்ஸ் விட இருக்கு. அதுவும் இந்த வீட்டின் முத்தம் மீன்ஸ் இந்த ஓப்பன் ஸ்பேஸ். வீட்டு முத்தத்தை சொல்றீங்களா? அதே, இதெல்லாம் என் வீடு போலவே உண்டு. ஓ, கேரளா வரும்போது பார்க்கிறேன் என்றவள் சிரிக்க அவளையே பார்த்தவனாய், நோ அதர் வே, கட்டாயம் வரும் பாப்பா, போலாமா என்று கார்த்திகேயன் கீழிருந்து குரல் கொடுக்க வருவதாய் பதிலளித்தாள் மங்கை. மாமாவுக்கும் பாப்பா தானா என்றதில் அசடு வழிந்தவளாய், எல்லாரும் அப்படியே கூப்பிட்டு பழகிட்டாங்க. விட்டா நாளைக்கு வரப்போற அவன் வைஃபும் அப்படித்தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, ஆனால் இவிட பந்துகளில் கல்யாணம் கழிக்கான இல்லை. உண்டுதான், பட் எங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லை. அதுவும் இல்லாமல் அவன் அத்தை பொண்ணை லவ் பண்றான். சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கவும் போறான். என்னோட அண்ணனுக்குமே அடுத்த மாதம் கல்யாணம், கட்டாயம் வரணும் நீங்க. ஓ நைஸ். மலரிண்டே கல்யாணம் எப்போ? இப்போதைக்கு கண்டிப்பா இல்லை, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் யோசிக்கலாம் என்றவளோடு கீழே வந்திருந்தவன் கார்த்திகேயனோடு கிளம்பியிருந்தான். கார்த்திகேயனும் முகுந்தனும் முன்னிருக்கையில் அமர்ந்து கொள்ள மங்கை பின்னிருக்கையில் நடுவில் அமர்ந்து கொண்டாள். சென்னை வந்தா எங்கே ஸ்டே பண்றீங்க முகுந்தன்? படத்துக்காக நாலஞ்சு திவசம் இருப்பேன், ஸோ ஹோட்டல் தான். தமிழ் மூவி எதிலும் ஒர்க் பண்ணுற சான்ஸ் வந்தால் வீடு பார்க்கணும் கார்த்திக். ஓ ஓகே, அடுத்த தடவை சென்னை வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. ஆமாம், இவனை நம்பி போங்க. ஆனால் இவன் இருக்க மாட்டான். முழு நேரமாக ஹாஸ்பிட்டல்லையும் பார்ட் டைமாக வீட்லேயும் தங்குற விசித்திர ஜந்து இவன். அவ்வளோ சின்சியராக இருக்கேன்டி வேலையில். ஆஹா ஆமாம், இப்படி இருக்கிற உன்னோட ஸ்வப்னாக்காக எப்படி குப்பை கொட்டுவாங்க. ஹே மலர் பரஞ்சு, உங்களுக்கு கல்யாணம்னு advance wishes. Thank you Mukundan. பேசியிருக்காங்க, டேட் இனிமே தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அவளுக்கு போஸ்டிங் கிடைக்கணும், அதுவும் இல்லாமல் திரும்ப கல்யாணம் முடியணும்னு வெயிட்டிங். உங்கள் பாண்டிங் எல்லாம் ரொம்ப நன்னாயிட்டுண்டு. எனக்கு இதெல்லாம் புதுசு. உங்களுக்கு கசின்ஸ் எல்லாம்?
அல்ல, அப்பா அம்மா லவ் மேரேஜ், அதனால் பெருசாக எந்த சொந்தமும் இல்லை. ஓ, அதுக்கு என்ன ஹீரோ சார், நாங்கள் எல்லாம் இருக்கோம் இப்போ, don't worry. எங்கே தோணினாலும் எப்போ தோணினாலும் இங்கே கிளம்பி வந்துருங்க. ஹாஹா, thank you மலரே. பட்சே ஒவ்வொரு டைமும் அம்மைக்கிட்ட போய் சொல்லி வரணும். ஏன்? காலேஜ் டேஸில் என் கிளாஸ்மேட் ஒருத்தன் மதுரை தான். அப்போ இருந்தே எனக்கு இந்த ஊர் திருவிழா எல்லாம் வளர இஷ்டம். ஒரு தடவை அம்மா கிட்ட சோதிச்சப்போ விடவே மாட்டேன்னுட்டா. கேட்டால் ஏதேதோ காரணம். அப்புறம் சினிமாவுக்கு வந்தப்புறம் அதுவே காரணமாக சொல்லுவா, கூட்டம் தனியாக எல்லாம் போகாதே அப்படி இப்படின்னு. இப்போவும் தெரியாம தான் வந்திருக்கீங்களா? ம், ஆட் ஷூட்டுக்காக மும்பை போகிறதா சொல்லியிருக்கேன். நல்ல வேலை உங்கள் அம்மாவை இவளுக்கு தெரியாது. இல்லைனா முத வேலையாக உங்களை போட்டு கொடுத்துட்டு தான் மறுவேலை பாப்பா. ஆனோ மலரே. ஐயோ ச்சே, நான் போய் அப்படியெல்லாம் பண்ணுவேனா? இவனுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து பொறாமை தங்கம், உங்களை போ மாட்டி விடுவேனா என்றதோடு கார்த்திக்கின் கழுத்தை பிடித்து நெரித்து வைத்தார். ஆ கொலகாரி விடிடி, சரியான குட்டிச்சாத்தான் இவ. நம்பாதீங்க முகுந்தன். குட்டிச்சாத்தான் என்ன பண்ணுன்னு காட்டட்டுமா? ஐயோ தாயே, அமைதியா வா, நல்லபடியா நாங்கள் ஊர் போய் சேரணும். இப்படியான இவர்களின் அட்டகாசத்தில் சிரித்த வண்ணம் அமர்ந்திருந்தான் உன்னி முகுந்தன். நான்கு மாட வீதிகளும் மக்கள் வெள்ளத்தில் கலகலத்திருக்க மாஸ்கையும் தொப்பியும் அணிந்து கொண்டவனாய் இருவரோடும் இறங்கி நடக்க ஆரம்பித்தான். நெரிசலான இடங்களில் மங்கை முன்னே செல்ல முகுந்தனை நடுவில் விட்டு கார்த்திக் அவன் பின்னே சென்றான். கோவில் தரிசனத்தை முடித்துவிட்டு வெளியே வந்த பின் மங்கை பார்க்கும் கடையெல்லாம் நின்று எதையாவது வாங்கி கொண்டிருந்தாள். அத்தனையும் நூறு ரூபாய் கூட பெறாத கம்மல், வளையல், பொட்டு, குங்குமம் என்பதாய் இருந்தது. முகுந்தன் அவளது தேர்வுகளையே பார்த்து வர கார்த்திகேயனோ ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்திருந்தான். பாப்பா, பத்து நாளைக்கு அப்புறம் ஊரே காலியாகிடவா போது, வா போலாம், வெயில் வேற முடியல பாரு. முகுந்தன் பாவம். சாரி சாரி மாமா, இதோ முடிஞ்சது, வா போலாம் என்றவளை அழைத்து வந்து காரில் அமர்த்தி ஏசியை உயிர்ப்பித்த பின் தான் நிம்மதி பெருமூச்சே வந்தது. எதுக்குடி இவ்வளோ, நீ போட போறதும் இல்லை. எனக்கா நீ வேற. குங்குமம் அத்தை அம்மா சித்திக்கு, இந்த பொட்டு பாக்கெட்டும் கம்மலும் அம்மு வாங்கி வைக்க சொல்லியிருந்தா. இந்த மற்றதெல்லாம் கிரவுண்டில் விளையாட வர பசங்களுக்கு மாமா, பாவம் வசதி இல்லாத வீட்டு பிள்ளைங்க, கொண்டு போய் கொடுத்தா ஆசையாக வாங்கிக்கும். மதுரையில் இருக்கேன்னு பேர், இங்கே எல்லாம் திருவிழா அப்போ வர்றதோட சரி, அதனால தான் மொத்தமாக வாங்கிட்டேன் என்றதில் ஆண்கள் இருவருமாய் புன்னகைத்தனர். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாவது வேணுமா சொல்லுங்க, வாங்கிடுவோம். இவ்விட ஜிகிர்தண்டா நான் எங்கே நன்னா இருக்கும்? அப்படி கேளுங்க மாமா, நான் வழக்கமாக போகிற கடைக்கு போகலாம். என்ன முகுந்தன், எங்கள் ஊர் வெயில் உங்களை ரொம்பவே டயர்டாக்கிடுச்சு போலையே. ஆமாம், இப்படியெல்லாம் நான் சுற்றினதே இல்லை, அதான். ஜிகர்தண்டா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. மாமா பாரேன், மூஞ்சியெல்லாம் பிங்க் ஆயிடுச்சு என்றதில் இன்னுமாய் கைக்குட்டையை வைத்து முகத்தை ஒற்றி எடுத்தான்.
வீட்டிற்கு வந்தவனை பார்த்த பெண்கள் அனைவரும் மங்கையிடமும் கார்த்திகேயனிடமும், ஒரே நாளில் ஊர் மொத்தத்தையும் சுற்றி காட்டிட்டீங்களா, பாவம் பிள்ளை களைச்சு போயிருக்கே, தம்பி போங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, அதுக்குள்ள சமையல் முடிஞ்சிடும். குழப்பம் இல்ல, நான் ரூமுக்கு பேச்சை குறைங்க, வாங்க போலாம் என்ற மங்கை மாடியை நோக்கி கை காட்ட அமைதியாய் மேலே சென்றாள். கீழேயும் ரூம் இருக்கு, ஆனால் நாங்கள் போடுற சத்தத்தில் கண்டிப்பாக உங்களால் ரெஸ்ட் எடுக்க முடியாது என்றவள் கதவை திறந்து ஏசியையும் போட்டுவிட்டு திரும்பினாள். தூக்கம் வந்தால் தூங்குங்க, இல்லை எப்போ சாப்பிடணும்னு தோணினாலும் கீழே வந்துருங்க, நான் அங்கே தான் இருப்பேன், ஃபீல் ஃப்ரீ ஓகே என்றவள் வெளியே செல்ல திரும்ப, மலரே. ம் thanks. எதுக்கு? சும்மாதான், நீ போய்க்கோ, அந்த பயம் இருக்கணும் என்றவள் கண் சிமிட்டி வெளியே செல்ல கட்டிலில் விழுந்தவனுக்கு இது அனைத்துமே புதியதொரு அனுபவம். தனது கைபேசியில் காலையில் மூவருமாய் எடுத்த புகைப்படங்களை பார்த்தவனுக்கு அந்த பொழுதுகள் எல்லாம் பசுமையான நினைவுகளாய். அதைவிட மலர் என்பவள் பல பல விதங்களில் அவனை ஈர்த்து கொண்டே இருந்தாள். மொத்த குடும்பத்திற்கும் பிடித்த ஒருவளாய் எப்படி இருக்க முடியும்? பிடித்தவள் என்பதை விட செல்ல பெண்ணல்லவா? அதிலும் ஆண்கள் பெண்கள் என அனைத்து பேரும் பாப்பா பாப்பா என்று அழைத்தது முகுந்தனுக்கு கேட்கவே அத்தனை பிடித்தமாயிருந்தது. ஆனால் அத்தனை அன்பிற்கும் தகுதியான அவளது கள்ளம் கபடமற்ற மனம் இப்படியான ஒருவளை இதுவரை பார்த்ததே இல்லை என்றுதான் தோன்றியது. அன்பை தவிர ஒன்றும் அறியா பருவ வயது குழந்தையாகவே தெரிந்தாள். ஏதேதோ சிந்தனைகளில் உழன்றவன் அவனை அறியாமல் கண்ணயர்ந்திருக்க மீண்டும் எழுந்தபோது மணி இரண்டாகி இருந்தது. நீண்ட நேரம் தூங்கியதை எண்ணி நொந்தவனாய் முகத்தை கழுவிவிட்டு கீழே செல்ல கணியனும் பூங்கோதியும் சோபாவில் அமர்ந்திருந்தனர். தற்செயலாய் அங்கு வந்த குணவதி அவனை கவனித்தவராய், வாங்க தம்பி, நல்லா தூங்குனீங்களா? பாப்பா தான் எழுப்ப வேண்டான்னு சொல்லிட்டா, வாங்க சாப்பிடலாம். ஆமா ஆண்டி, எப்படியோ தூங்கி போயிட்டேன். எங்கே மலர் கார்த்திக்? அவங்க கடைக்கு சாப்பாடு கொண்டு போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க, நீங்க வாங்க. இல்ல அவ வரட்டும், எனக்கு பசி இல்ல என்றவன் கணியனின் அருகில் அமர்ந்தான். அமைதியாய் தனது கைபேசியை எடுத்து பார்க்க ஆரம்பித்தவன் அந்நேரம் அந்த தாயின் அழைப்பை எதிர்பாராதவனாய் எடுத்து பேச ஆரம்பித்தான். ஹலோ அம்மே. ഞാൻ സുഖമായിട്ടുണ്ട്, കുറച്ച് ബിസി അതേ. ഇവിടെ നല്ല സ്ഥലങ്ങളുണ്ട്, ഞാൻ பார்த்துட்டு பத்து பன்னிரெண்டு டேஸில் வராம். ஆ சரி, அച്ഛനും கிச்சியும் கேட்டதா പറയൂ. பாய்மா, லவ் you. அப்புச்சன் அம்மிச்சி சாப்பிட்டாச்சா? ம் ஆச்சு, நீ சாப்பிடலையா? அல்ல, மலரும் கார்த்தியும் வரட்டும். தமிழ் படம்லாம் நீ நடிக்கலையா?
இனி ஆஃபர் வந்தால் நடிக்கும். தாத்தாக்கு கேரளானா ரொம்ப இஷ்டம். அந்த காலத்தில் அடிக்கடி தொழில் விஷயமா எல்லாம் போவார். ஓ, எந்த ஊருக்கு போவீங்க என்றவன் கணியனை பார்க்க, பாலக்காடாங்கில் வளர இஷ்டம், நாட்டில் எல்லா இடத்தும் ஞான் போயிட்டுண்டு என்றதில் ஆச்சரியமாய் கண்கள் விரிந்தன உன்னி முகுந்தனுக்கு. அப்புச்சனண்டே மலையாளம் அடிபொலி அல்லோ என்றதில் லேசாய் சிரித்தார் கணியன். கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு, வயசாகுதுல்ல. உங்களுக்கா மிலிட்ரிக்காரர் போல உண்டு என்றதில் பாட்டியும் சிரித்தார். மலரும் கார்த்திகேயனும் உள்ளே வந்த நேரம் முகுந்தனிடம் சிரித்து பேசிக் கொண்டிருந்த பெரியவர்களை பார்த்து வாய் பிளந்தாள் மங்கை. நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்களை அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.